ஹலோ.
சொல்லுங்க பாய்.
அக்கா, எங்க இருக்கியா?
நான் அந்த சிக்னல், ரிலையன்ஸ் சிக்னல்.
அப்படியா, சரி, இந்த ஒரு லோக்கல் போகணும், வரீங்களா?
சரி, எங்க போகணும்?
அங்க பெரிய தெரு வரைக்கும் போகணும், வரீங்களா? போ.
தெரியுது இருக்கா? எங்க இருக்கியா?
நான் இந்த பங்களாப்பா நகர் 5ஆம் தெரு முனையில் நிக்கிறேன்.
வாரம் பாய். இஸ்லாம் வலைக்கும்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்க பாய். நான் ஒரு சவாரி போறேன்னா பாய், நீங்க வேற ஆட்டோ பாத்துக்கங்களேன், சரிங்களா? ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ ஆ வாங்க. ஆ சரி, ரைட், போமா போ. ஏமா வரியாம்மா? ஐயோ, அப்படியா? அச்சோ, சரி, ஆட்டோ வந்துட்டேம்மா. சரி, நான் சொல்லிடுறேன், திருப்புங்களா. ஆ காக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவங்க மொத்த கூட்டமும் வேன் வந்துருச்சான். அது போவா பொம்பளை ஆள் ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அவங்க பைக்கு அவங்க மோகம் வந்துட்டாப்லையா, அதனால பைக்ல போறாங்க. நான் ஆட்டோ வேண்டாம், வீட்டுல சொன்னாங்க, சொல்ல சொன்னாங்க, சொல்லிட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
காக்கா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நான் எங்க இருந்து வரேன் தெரியுமா? சிக்னல்ல இருந்து வரேன்.
ஆமா, அதான் சொன்னேன், சிக்னல்ல வரேன்.
ஆமா காக்கா, அதாவது அங்க ஸ்டாண்ட்ல வந்து மொத வண்டி, அப்புறம் வர வழியில ஒரு ஆள் ஆட்டோ கேட்டாங்க. அப்புறம் வந்து வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, ஃபோன் கால், இது டவுனுக்கு போகணும்னு. அதெல்லாம் கழிச்சு விட்டு நான் வரேன் காக்கா. நீங்க இப்படி வந்து இப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்றீங்க, வரத்துக்கு முன்னால சொன்னாலும் பரவாயில்ல. நான் அவ்வளவு தூரம் சிக்னல்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டேன் மெனக்கெட்டு. இப்போ நீங்க சொன்னீங்கன்னா இது என்ன அர்த்தம் புரியல எனக்கு.
சரி, காசு தானேப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. லோக்கல் 50 ரூபா வருமா, வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது காசுக்காண்டி நான் பேசல காக்கா. காக்கா பாருங்க, வண்டி டீசல் பெட்ரோல் எல்லாம் என்ன ரேட்டு தெரியுமா? வண்டி மெயின்டெனன்ஸு, ஏன்னா அப்புறம் வந்து உதிரி பாங்க செலவு, அப்புறம் வந்து மெக்கானிக் செலவு, எனக்கு எங்களுக்கு தான் காக்கா தெரியும் அந்த வழி. அசால்ட்டா நினைக்கிங்க 50 ரூபா தானப்பா அப்படின்னு சொல்லி காசு மாதிரி நீங்க பேசுறீங்க. எங்களுக்கு அப்படி கிடையாது காக்கா. இப்படி யாரையுமே வந்து இப்படி வர சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லி தயவுசெய்து சொல்லாதீங்க காக்கா. அது முதல்ல சொல்லிருங்க.
அதுக்காக பேசுறேன்.
அதுக்காண்டி தான் நான் இவ்வளவு நேரம் பேசுறேன் காக்கா. இல்லைன்னா எனக்கு பேச தேவையில்லை காக்கா.
சரி.
சார், வேற காசுக்காண்டி பேசல காக்கா. காசு இன்னைக்கு இல்லை நாளைக்குலாம் நம்ம இது பண்ணிக்கலாம் காக்கா, ஓட்டிக்கலாம், ஓட்டி சம்பாதிக்கலாம் காக்கா. அதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுங்க காக்கா.
இன்னும் அப்படி பண்ண மாட்டாங்கண்ணா, தப்பா எடுத்துக்காதீங்க.
சரிங்க.
நான் வீட்டுல சொல்லிடுறேன், cancel பண்ண மாட்டேன்.
சரி, ஓகே.
சரியா? நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களை வந்தடையும். வாழ்த்துக்கள் நண்பா.
வாழ்த்துக்கள்.